ஐயோ ஐயோ ஐயோ, நீ ஏன் அந்த வேலையெல்லாம் செய்யறது? உனக்கு என்ன தலையெழுத்தா? கொண்டாங்க குடு.
ஏய், அதை எடுத்து தோய்.
நீ துவைக்காத குடு.
இத பாரு, நான் சொன்னது செய்யல உனக்கும் கிடைக்கும், உனக்கு சப்போர்ட் பண்றவனுக்கும் சேர்ந்து கிடைக்கும்.
ராட்சசி. அடே அடே சுரேஷ், இந்த அக்கிரமம் எங்கடா நடக்கும்? இந்த அநியாயத்தை வந்து பாருடா உள்ள.
என்னம்மா? டேய், என்னடா அது சாமி கோயிலுக்கு சப்பரம் தூக்குற மாதிரி சொக்காய் கக்காய் போட்டு மர போட
படி.
அவள நாலு வார்த்தை கேட்டாலும் நல்லா நறுக்குன்னு கேட்டீங்க.
அப்படியே போட்டேன்னா பாரு, பைத்தியக்காரிச்சு பைத்தியக்காரிச்சு. ஏதோ அவ நாலு காசு சம்பாரிச்சேன் கையில கொடுக்குறாளுங்க, அதை நான் பொட்டியில வச்சு புட்டுறது உன் கண்ணுக்கு பொறுக்கல. இந்த பாரு, குடும்ப விவகாரத்தில் தலையிட்டே உன்னை அடிச்சே சாகடிச்சு போடுவேன். உன்னை யாரு உள்ள வர சொன்னது? நீ எப்ப வந்த? போ போங்கிறேன்.
உம் ஆமா, இப்ப மட்டும் போ போம்ப. ஆறு மணிக்கு அப்புறம் கொசு கடிக்குது வா வான்னு கூப்பிடுறிய.
அதுக்கு இதுக்கு பேரடி சம்பந்தம்? அது ஆறு மணி ஆகிட்டு பாத்துக்கா. போ போயிடு.
மடி, இந்த பாரு, இந்த பைக்குள்ள ரெண்டு வெள்ளி தட்டு வச்சிருக்கேன், இதுல நாலு வெள்ளி டம்ளர் வச்சிருக்கேன். என்ன பஸ்ல பராக்கு பார்க்காம பத்திரமா எடுத்துட்டு போ.
இதெல்லாம் ஏதுமா?
உங்க அண்ணன் கல்யாணத்துக்கு சீர் வந்தது, உங்க அப்பனுக்கு தெரியாம திருடி வச்சிருந்தேன்.
ஏமா, எதுக்கு அப்பா கிட்ட ஒரு வார்த்தை?
யாரு உங்க அப்பங்கிட்டயா? கேட்டா கொடுப்பான அந்த பாவி? எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கும் மருமகளுக்கும் வச்சு திணிப்பான ஒளிஞ்சு உனக்கு கொடுக்க மனசு வராதுமா அவனுக்கு. ஆஹ் இந்தா இந்த பாரு, இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. வயிறு முக்குத்தி கேட்டியே, வாங்கி போட்டுக்க. என்ன
அம்மா, ஏம்மா நீ ஒரு பத்து நாளைக்கு என் கூட வந்து தங்கிட்டு வாயேம்மா.
எங்க எனக்கும் வரணும்னு ஆசைதான், முடியுமா? ஏற்கனவே ரெண்டு மாட்டை கட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறேன். பத்தாதுக்கு உங்க அப்பன் தொல்லை வேற. ஆறு மணி ஆச்சுன்னா போதும் அந்த ஆளுக்கு கொசு கடிக்க ஆரம்பிச்சிடும்.
என்னது கொசு கடிக்குமா?
அதை ஏன் கேக்குற? எல்லாம் என் தலை எழுத்து. கட்டை வேகிற வரைக்கும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஏண்டி இன்னும் புறப்படலையா?
என்ன உங்க அப்பா வந்துட்டார், பணத்தை போட்டு போடு, மூடு மூடு மூடு. என்னம்மா ஊருக்கு புறப்பட்டியா?
ஆமாம்மா,
பஸ்ஸுக்கு நேரமாகல?
புறப்பட்டுச்சு.
போகும்போது இந்த ஓட்ட வாயோட தோண தோணுன்னு பேசிட்டு இருக்கிறிய.
ஆமா
இத புறப்பட்டேன்ப்பா.
இரு இருமா, நீ வரும்போது ஒரு பொட்டி தானே கொண்டு வந்த, இப்ப என்ன ரெண்டு மூணு மூட்டை முடிச்சிடலாம்.
ஆமா, நீ இல்லாத பொல்லாத பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்ட பாரு, அப்படியே மூட்டை கட்டி எடுத்துட்டு போறா. அவ கொடுத்து வச்சது அவ்வளவுதான். ஏதோ தாய் விட்டு மானம் போயிடக்கூடாதுன்னு அவளே காசு கொண்டாந்து நாலு பொருள் வாங்கிட்டு போறா. நான் உசுரோட இருக்கும் போதே என் பொண்ணுக்கு இந்த கதின்னா நான் கண்ண கண்ணா மூடிட்டேன்னா என்ன ஆகும்னு.
அடிச்சே வாய மூடு. போகும்போது ஒப்பாரி வச்சுக்கிட்டு அதாவது போற இடத்துல நல்லா இருக்கட்டும் முடியும்.
ஆமா, இரு இரு, நீ ஒண்ணும் எடுக்க வேண்டாம்.
ஆ புறப்படுங்க போ.
அது நீ இந்த பொட்டி எடுத்துக்கமா, நீ அந்த பையன் மட்டும் எடுத்துக்க.
என்னடா அது எதையுமே தொட விட மாட்டேங்கிறாள், குண்டு குண்டு வச்சிருக்காளுங்களா?
ஆமா, குண்டு வைக்கிறாங்க. வா. என்னங்க, நான் ஒரு கட்டு என்னட்டா?
கிட்ட வராது, எட்டி உட்கார், போ போ போ.
ஆமா, இந்த புடவைங்களை யார் எடுத்தது?
ஏன் நான் சொல்லித்தான் எங்க வீட்டுக்காரர் எடுத்தாரு.
அது என்ன ஆளுக்கு ஒரு வேலையில எடுத்திருக்கீங்க?
ஆமா, கழுதையும் குதிரையும் ஒன்னாயிடுமா?
கழுதை யாரு குதிரை யாருன்னு எங்களுக்கும் தெரியும். இத பாருங்க, எடுத்த எல்லாருக்கும் ஒரே மாதிரி எடுங்க, இல்லாட்டி எங்களுக்கு புடவையே வேண்டாம். நீங்க எடுத்து கொடுக்கறதெல்லாம் கட்டிக்கிறதுக்கு நாங்க ஒண்ணும் இந்த வீட்டு வேலைக்காரங்க இல்ல.
போனா போதும் நாங்க எடுத்து குடுக்கறதுனால தானே சட்டம் பேசுறீங்க. எடுத்தே கொடுக்கலைன்னா என்னடி செய்வீங்க?
எங்க சம்பளத்துல நாங்களே எடுத்துக்குவோம்.
எடுத்துக்குங்க. உங்க சம்பளத்தை நம்பித்தான் எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரா? அவர் ஒண்ணும் கையால் ஆகாதவர் இல்ல.
எது
பாருங்க, உங்க முன்னாடி எவ்வளவு திமிரா பேசிட்டு போறானே.
இங்க ஏண்டி பைத்தியக்காரிச்சி பைத்தியக்காரிச்சி? நான் தான் அப்பவே சொன்னேன் தொலைஞ்சு போகுது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி புடவை எடுத்து கொடுத்தான்னு கேட்டியாடி. இப்ப என் வருமானத்துக்கே வேட்டி வச்சிட்டியாடி. அவ சம்பளத்தை கட் பண்ணிட்டான்னா என் பட்ஜெட்ல எங்கெங்க இடிக்குது. நான் தான் சொல்றேனே உன்னை வீட்டுக்குள்ள வராதே வராதேன்னு, ஏண்டி வந்து உயிர் எடுக்கிற? போடி வழிய.
ஆமா, இப்ப போ போன்னு சொல்லுவ.
அது
நம்ம ஜோசியத்தை பத்தி உமக்கு தெரியாது ஓய். இப்ப இந்த இடத்துல வச்சு சொல்ற ஓய், உமக்கு கண்டிப்பா பேரன் தான் பிறக்க போறா. அவனால நீர் எங்கேயோ போறீ.
அடியே, நமக்கு பேரன் பிறக்க போறானா?
ஆமா,
இந்த பேரனுக்கு எங்க அப்பன் பேரை தான் வைக்கணும்.
உங்க அப்பன் பேர் வேண்டாம், ராசி இல்லாதவர். எங்க அப்பன் பேரைய வச்சிருவோம்.
ஆமா, இவங்க அப்பன் பெரிய தேச தலைவர், அந்த பேரை என் பேரனுக்கு வைக்கணுமா? பேராடி அது எங்க அந்த பேரை ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லு.
ஏன் பிச்சாண்டி?
பாத்தியா ஓய், என் பேரனை பிச்சைக்காரன் ஆக்கிறதும் இல்லாம ஆண்டி ஆகி பாக்கணுங்கிறான் ஓய்.
உங்க அப்பன் பேர் மட்டும் என்ன மொட்டையாண்டி தானே?
பிச்சைக்காரனுக்கு மொட்டைக்காரன் எவ்வளவு மேல்.
ஆஹ், அது ஒண்ணும் பரவாயில்ல.
என்ன மச்சான் காலை வேளையிலே தகராறு?
நீங்க
அது ஒண்ணு இல்ல மச்சான், எங்களுக்கு பேரன் பிறக்க போறான், அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியா? அது இருக்கட்டும் மச்சான், ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே எதிர் வீடு, அது விலைக்கு வருது, முடிச்சிடலாமா?
பாத்தியாடி, எனக்கு பேரன் பிறக்கிற அதிர்ஷ்டம் என் நீண்ட நாள் லட்சியம் ஒவ்வொன்னா நிறைவேறுது.
அவன் என்ன சாதாரண ஆளா? பிறக்கும் போதே கோடீஸ்வரனால பிறக்கிறான்.
மச்சான் அட்வான்ஸ் ரெண்டு லட்சம் ரூபாய் வேணுமா?
ரெண்டு லட்சம் என்ன மச்சான், என் சம்பந்திக்கு ஒரு போன் பண்ணா போதும், போன்லயே இருபது லட்சம் அனுப்புவாரு.
கேட்டலா கேட்டலா, மணி அடிக்கிறது, மங்களம் நடக்க போறது.
அநேகமா என் சம்பந்தி பேசுறாருன்னு நினைக்கிறேன். ஹலோ சம்பந்தி. ஹலோ, யாரு சம்பந்தி மேனேஜரா பேசுறது? ஏன்பா அந்த பஞ்சு மில்ல நல்லா இருக்கா? என்னது சம்பந்தி சேர்த்து புட்டாரா? என்னடி இது, கோடிக்கணக்கான சொத்தை என் தலையில கட்டிட்டு சேர்த்து புட்டாரு. இது எல்லாம் நான் எப்படி கட்டி காப்பாத்த போறேன்? யார் யாருக்கிட்ட எங்கெங்க பணம் கொடுத்து வச்சிருக்கேன்னு கூட சொல்லாம சேர்த்து புட்டாராடி.
ஐயோ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவர் எப்படி செத்தாருன்னு கேளுங்க.
ஏப்பா சம்பந்தி எப்படிப்பா செத்தாரு? என்னது பஞ்சு மில்லு பத்தி எரிஞ்சு சேர்த்து விட்டாரா? அட பாவி மனுஷா, பஞ்சுல பணத்தை போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னனே கேட்டியா? மொத்த பணத்தையும் பஞ்சுல போட்டு என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டியாடா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க?
ஏங்க ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க. மறுபடியும் ஏங்க சாவுல போய் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணீங்க?
இங்க தாண்டி தர்மலிங்க நிக்கிறான். எரிஞ்சது மில்லு மட்டும் தானே, வீட்டை பாத்தியா? கூப்பிட்டு கொடுத்தாலே பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும்.
ஆமா,
அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா செட்டை பாத்தியா? அதுவே ரெண்டு மூணு லட்சம் ரூபாய்க்கு தேரும்.
ஆமாங்க, அவ்வளவு தேக்கு மரம்.
இதையெல்லாம் நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை. அதனாலதான் சாவுல ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து விட்டேன்.
ஐயோ என் ராஜா, உங்க மூளையே மூளை. தரைய பாத்தீங்களா?
என்ன?
அவ்வளவு சலவை கல்லுங்க.
ஆமாண்டி.
அடாடா.
அடியே, பெரிய பெரிய பணக்காரனுங்கெல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவைக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க.
அப்படியா? அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா?
என்ன, அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசுறு இல்லையே தவிர ஆள் விவரமானவன். ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான். நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே.
என்ன தட்டுறீங்க?
இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு தான். அடியே, இங்க தாண்டி சலோர் சலோருங்குது. அநேகமா தங்கமா இருக்குமோ?
அட நீங்க வேற, கதவை யாரோ தட்டுறாங்க.
கதவா? யாரா அது?
வணக்கம், நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ. உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அடடே, வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க உட்காருங்க.
ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு.
என்ன,
பின்ன என்னங்க, பெத்த பிள்ளைங்கள இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல. நீங்க சம்மந்தி, ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே.
நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, மனுஷன் தான்.
அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம். இந்த வீடு இருக்க,
வீட்டை பத்தி பத்தி பேசாதீங்க. காரியம் முடிகிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல.
வீட்டை வாங்க வரலீங்க. இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்காரு.
என்னது, கடன் வாங்கியிருக்காரா?
ஆமாங்க, எப்படி இந்த வீடு பத்து லட்சம் ரூபாய்க்கு போகும். மீதி அஞ்சு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம். எப்படி வசதி? இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா?
ஐயோ, ஊருக்கெல்லாம் வராதீங்க, இங்கேயே கொடுத்துறேன்.
காரியம் முடியறதுக்குள்ள கொடுத்துருங்க.
பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு.
உடலை உருவிடுவோம், வெட்டி இங்கே புதைச்சிட மாட்டோம்.
ஏங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான், இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க, இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே.
அப்பி போடுவேன். டேய், இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து. பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு.
ஆமா போலாம் போலாம், மீனாட்சி கூப்பிடு.
அந்த ஊமச்சேட்டி கூப்பிடுறேன், அந்த சனி எங்கேயே விட்டு கிளம்புடு.
ஐயோ, வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டுட்டு.
ஏய், ஏதாவது பேசினா கொலை பண்ணி போடுவேன். டேய், அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்காரன் பூரா Madras க்கு வந்துருவான். அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது. எல்லாம் உன் நன்மைக்கு தாண்டா சொல்றேன். அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு புறப்படு.
என்னடா உங்க அப்பா இப்படி சொல்லிட்டாரு? அவர் பேச்ச கேட்கலாம் நம்மளையும் விட்டுட்டு போயிருவாரா? வந்துரு வந்து.
இந்தப்பா மருந்து அடிக்கிறவர, அந்த ஓரமா ரொம்ப நாத்து அடிக்குது, மருந்து கொஞ்சம் ஜாஸ்தி அடிச்சுட்டு போ.
ஐயா சரிங்க ஐயா.
போகும்போது ஒரு பத்து பைசா தர்றேன், திருப்தியா டீ சாப்பிட்டு போ.
பத்து பைசாவுக்கு யாருங்க ஐயா டீ கொடுக்குறாங்க?
அட பத்து பைசாவுக்கு என்ன கிடைக்குது அதை வாங்கி திருட்டு போங்கடா. சட்டம் பேசுறானுங்கப்பா.
ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தினம் கொசு கடிச்சா இந்த உடம்பு என்னத்துக்காகும்? பொழுது விடிஞ்சா குனிய முடியல, நிமிர முடியல. என்னைக்கு தான் இந்த கொசு தொல்லை தீர போகுதோ?
ஐயா அம்மா கொசு தொல்லைங்கிறாங்க, உள்ள பூந்து ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டுங்களா?
டேய்
நம்ம மருந்து பவர்ஃபுல் மருந்து ஐயா.
போடா, வெட்டி போடுவேன்.
அம்மா சொல்லுங்கம்மா.
அட நீ போய்யா.
அவன் சொல்றது போடா,
ஐயா ஐயா சொன்னா கேளுங்க ஐயா.
போடா போயிரு.
ஐயா. அம்மா கொசுவல வேணுங்களா?
என்னது கொசு வலையா? டேய் போடா. எவனாவது கொசு கசுன்னு இந்த பக்கம் வந்தீங்க நசுக்கி போடுவேன்.
ஏன் மாமா, Madras ல இருக்க வீடுகள்லாம் ஒரே மாதிரி இருக்குல்ல?
ம்,
மாமா, எல்ஐசி பில்டிங் பார்க்கணும் மாமா.
அது சைதாப்பேட்டையில இருக்கு. முதல்ல வந்த வேலையை கவனிப்போம். அண்ணே வணக்கம். இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
ஏ கஸ்மாலா, மயிலாப்பூர்ல ஆயிரம் தலைமணிங்கிறான். நான் எவனை கண்டுக்கிறது? மூஞ்சில என் கையா வைக்கா போயா காலங்காத்தால.
என்ன மாமா, Madrasகாரங்களுக்கு மரியாதை தெரியாது போல் இருக்கு. நான் போய் அடிச்சு வந்தேன்.
இருப்பா, வந்த வேலையை கவனிப்போம்.
தருமலிங்கத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீ வேற அட்ரஸ் தொலைச்சு விட்ட.
நான் எங்கப்பா தொலைச்சேன்? Madrasல இறங்குன உடனே பாக்கெட்ட பதம் பார்த்துட்டானுங்களப்பா.
மாமா, மூணு பொம்பளைங்க வராங்க, அவங்கள்ட்ட கேப்பமா?
கேட்கலாமே.
வாங்க.
அம்மா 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 அம்மா, இந்த தர்மலிங்கம் வீடு எங்க இருக்கு தெரியுமா?
கானா, என்ன தர்மலிங்கம்?
அதுதான் இந்த மயிலாப்பூர் தர்மலிங்கம்.
மதுரை மில்லு ஓனர் வீட்டுல சம்மந்தம் வச்சிருக்கானே அந்த கேடி பேதான்.
இத பாருங்க, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அவர் எங்க மாமனார்.
எது அவன் அவன் மாமனாரு? அவன் எங்க? அவன் தலை செய்வான், விட மாட்டேன். டாய் டாய்,
மச்சான், டேய் மச்சான், சும்மா இருடா, சும்மா இருடா. ஏமா Madrasகாரங்க புத்திய காட்டிட்டீங்களம்மா. உங்க மாமனார்லாம் ஒரு மனுஷனா? பணத்துக்கு ஆசைப்பட்டு வாயும் வயிறுமா இருந்த ஒரு பொண்ணை அனாதையா விட்டுட்டு வந்துட்டானே, அவனை சும்மா விடலாமா?
அட என்ன மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு? எங்க அவனை? அவனை வெட்டி போலி போடுற.
ஐயா அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
சும்மா இருடா, சும்மா இருடா.
என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே இப்பதான் தெரியுது. இப்ப அந்த பொண்ணு எங்க இருக்கா?
அந்த பிள்ளைதாச்சி பொண்ணு மனசு உடைஞ்சு போய் இனிமேல நம்ம எதுக்கு வாழணும், செத்து போயிடலாம்னு சொல்லி ஆத்துல குதிச்சிருச்சுமா. நல்ல வேளை மாடு கழுவிக்கிட்டு இருந்த என் மச்சான் பார்த்து காப்பாத்திட்டான். இல்லைன்னா அதோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? நாங்க அந்த வீட்டு பால்காரனுங்க. எங்களுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உங்க மாமனாருக்கும் அந்த பொண்ணை கட்டின பயலுக்கு இல்லாம போச்சம்மா.
இன்னும் மாமா உங்கள்ட்ட பேசிக்கிட்டு எங்க இருக்க அந்த கிளப்பைய? அவன் உடல உருவம் விட மாட்டேன்.
இத பாருங்க, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அந்த பொண்ணை கூட்டிட்டு வரதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். அது வரைக்கும் அவ உங்க பாதுகாப்புலயே இருக்கட்டும். பிரசவத்துக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா இதை செலவுக்கு வச்சுக்கோங்க. வேற ஏதாவது அவசரம்னா மீனாவை எங்களுக்கு லெட்டர் எழுத சொல்லுங்க, நாங்க வந்து பாத்துக்கிறோம்.
சரிம்மா,
பால்கார கொஞ்சம் பத்திரமா பாத்துக்குங்க.
பாத்துக்கிறேம்மா.
வரோங்க.
ஆ.
என்னம்மா அந்த பொட்டச்சி ஏதோ சொல்லிட்டு போறாளுங்க, நீ ஊ கொட்டிக்கிட்டு இருக்க. நீ விட்டாலும் அந்த தர்மலிங்கத்தை நான் விட மாட்டேன். அவன் தலையெடுக்காம நான் மதுரைக்கு போக மாட்டேன். ஏய் தர்மலிங்கம், Madras ல எங்க இருந்தாலும் வந்துடுறா.
மச்சான் மச்சான் சொன்னா கேட்டா டேய்.
நீ யார தர்மலிங்கம்?
நான் இல்லைங்க, இந்த பக்கம் போகணும்.
எந்த பக்கம் போற? அந்த பக்கம் போற. டாய் டாய், யாரா தர்மலிங்கம்?
டேய் மச்சான் மச்சான் மச்சான்
தெரியாதுப்பா, தெரியாது தெரியாது.
தெரியாது தெரியாது தெரியாம இங்க எதுக்குடா வந்த?
ஐயோ,
இன்னைக்கு Madras ஏ க்ளோஸ்.
டேய் மச்சான் வேண்டாடா, வெட்டிடாதடா, வெளியிடுறா, சொன்னா கேளுடா.
உங்களை சும்மா விட மாட்டேன்.
டேய்
அத்தனை பேரையும் வெட்டி போட வெட்டி.
டேய், இங்க என்ன கலாட்டா பண்ற?
ஐயோ
நீ என்ன பேட்டு குஸ்தாவா?
இல்லங்க.
பின்ன எதுக்குடா அருவா எடுத்து சுத்துற?
ஐயோ சாமி, இந்த அருவா ரோட்ல கிடந்துச்சுங்க. இதை எடுத்து யாருதுன்னு கேட்டுக்கிட்டு சாமி, வேற ஒண்ணுமே இல்ல.
போடுற கீழே. எந்த ஊரா நீங்க?
மதுரைங்க சாமி.
எதுக்குடா வந்தீங்க?
Madras சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
பார்த்தது போதும், இன்னைக்கே ஊர் பக்கம் ஓடிடணும். நாளைக்கு இங்க எங்காச்சும் பார்த்தேன் உள்ள தள்ளி முட்டிய பேத்துருவேன். போடா
ஏமாமா சார் சொல்றாருல்ல, லாரியாவது புடிச்சு போயிரும். ஓடியா போயிரும் சார்.
போடா.
ஓ அப்புறம் மாமா போலாமா?
டேய், நான் இப்போ உன் மாமா இல்லடா, பால்காரன். நீ மீனாவோட மலேசிய சித்தப்பா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா ஆமா மறந்துட்டேன்.
ம்,
வாங்க சம்பந்தி, வாங்க.
வாங்க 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 வாமா.
தேசி நாயே போடா. அம்மா குழந்தை குடுமா. என் பேர சம்பந்தி.
நீங்க போட்ட லெட்டர் கிடைச்சதுங்க சம்பந்தி. எப்படிமா இருக்க?
நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் தோ புறப்பட்டோம், அதுக்குள்ள தோ வந்துட்டீங்க. வாங்க அம்மா, கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வாமா, வாமா.
ஆமா வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
வாங்க சம்பந்தி, வாங்க உட்காருங்க.
ஓ ஆ ஸ்மால் ஹவுஸ்
டீப்பாய கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வசதியா இருக்கு. ஐ பாட்டுங்க. அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. இந்த பால்கார பையன் கூட என்கிட்ட சொல்லலீங்க.
தெரிய சான்ஸ் இல்லையே. நான் சின்ன வயசுலயே மலேசியா ஓடி போயிட்டேனே.
கேட்டுக்க.
அங்க பல பேரும் மதிக்கிற பால்காரன் ஆயிட்டேன்.
என்னது பால்காரன் ஐடியா?
மடையா, பால்காரன் இல்லடா.
நான் பால்காரன் நான் சொன்னேன், பல பால் கப்பலுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா?
மலேசியாவுல பாதி கப்பல் இவரதுதான்.
என்னது பாதி கப்பலா?
மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான் சொல்ல வந்தேன். இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு. வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே, அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
எனக்கு வந்த கோபத்துக்கு ஜனாதிபதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன். அந்த பொண்ணு முகத்தை பார்த்து விட்டுட்டேன்.
ஐயோ சம்பந்தி, யாரோ எங்களுக்கு வேண்டாத நாய்ங்க உங்ககிட்ட சொல்லி உங்க மனசு போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க. ஜோசிகார அந்த பொண்ணுக்கு ஆறு மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணையும் குழந்தையும் அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம். சொல்லேண்டி.
ஆமா சம்பந்தி, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான். இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா?
ஆமா சம்பந்தி, எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா? காலை மேல போட்டுங்க. இப்ப ஆட்டிக்குங்க.
சரி, நடந்து நடந்து போச்சு, விட்டுருங்க. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரன் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன்.
ஏய், அந்த பெட்டி எடு.
இந்தாங்க.
மலேசியால இருந்து வரும்போது மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை எடுத்து வந்தேன். இந்தாங்கம்மா, உங்க கையிலே போட்டு விடுங்க. இந்தாங்க பத்தாயிரம். குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க.
என்னது, குழந்தைக்கு சட்டி வாங்க பத்தாயிரமா?
அப்புறம் பிளேட்டுக்கு நேரம் ஆச்சு, நான் பரப்பட்டுமா?
என்ன சம்பந்தி நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? ஒரு வாரம் என் வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். மீனாட்சி, சம்பந்தி மாடி கழிச்சிட்டு போமா. ஏய், சம்பந்திக்கு சாப்பாடு ரெடி பண்ணு போ. ஏய், நகை கூட அமுக்கிறாத.
எப்படியோ சேர்த்துட்டோம்.
சந்தோஷம் தானே? மாடிக்கா வா வாங்க.
இந்திரா இந்திரா, நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து பிரயோஜனம் எல்லாம் போயிடும் போல இருக்க.
ஏ,
நம்ம மாமனாரு எதிர் வீட்டை விலைக்கு வாங்க போறாராம். பணம் பத்தலன்னா நம்ம நகையெல்லாம் வச்சு வாங்கிக்கிறதா பேசிக்கிறாங்க.
நம்ம நகையில இருந்தா மலேசியா கார்ட்ட சொல்லி மீனா கழுத்துல போட்டிருக்கோமே, இப்ப என்னக்கா பண்றது?
இந்த நகை விஷயத்தினால நாம மாட்டுறது இல்லாம மலேசியாக்காரனுக்கு மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறானுங்களே பால்கார பயிலுவ, அவங்களும் மாட்டிக்குவாங்க போல இருக்குதே.
நீ ஒண்ணும் கவலைப்படாதக்கா. நகை எங்கன்னு கேட்டா திருடு போயிடுச்சுன்னு சொல்லிடுவோம். இல்ல இருக்கவே இருக்குது கிழவி, அதான் திருடிடுச்சுன்னு அது மேல பழிய போட்டுருவோம்.
அதுவும் சரிதான். பொண்ணு வீட்டுக்கு நகைங்களை தேடி அனுப்புறதா கிழவனுக்கு கிழவி மேல ஏற்கனவே சந்தேகம். இந்த சாக்கு வச்சாவது கிழவி நாலு மிதி மிதி கெட்டுமே.
ஆமா ஆமா.
அடி பாவிங்களா, திருடனதும் இல்லாம என்னையாடி மிதிக்க சொல்றீங்க? இருங்கடி, எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி உங்களை என்ன பாடுபடுத்துறேன்னு. என்னங்க
தரையில போடுறானே என்னமோ.
ஐயோ, என்னங்க என்னங்க நம்ம மோசம் போயிட்டாங்க. இங்க இருக்கிற மூணு சிறுக்கிகளும் சேர்ந்து நம்மள ஏமாத்திட்டாளுங்க.
என்னடி சொல்ற?
ஆமா, இங்க வந்திருக்கானே ஒரு தடியே, அவன் மலேசியக்காரன் இல்ல, பால்கார பயலாம்.
என்னது, பால்காரனா?
ஆமாங்க, இவளுக நகைகளையும் பணத்தையுமே கொடுத்து நம்மள பிராடு பண்ணிருக்காளுங்க.
இப்ப அவனுக்கு எங்க இருக்கானுங்க?
பீச்சுக்கு போயிட்டு வந்து மாடியில ரெஸ்ட் எடுக்கிறானுங்க.
பீச்சுக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறானுங்களா? இன்னைக்கு வெட்டி தோட்டத்திலேயே பொலி போட்டுறேன் நானு.
வாங்க இன்னைக்கு.
ஓ
மச்சான், பெரிய ஹோட்டல்ல சாப்பாடு எடுத்திருப்பாங்க போல இருக்கு. சாப்பாடு ரொம்ப பிரமாதம்.
அதை விட மச்சான், இந்த கோழி குருமா வச்சிருந்தாங்களே, ரொம்ப ரொம்ப பிரமாதம். கூட கொஞ்சம் சாராயம் இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
மஜாவா இருந்திருக்கும்.
இருக்கு இருக்கு, வாங்க.
மிஸ்டர் தர்மலிங்கம், என்ன நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க. வீடா மேன் இது? வீடா இது? எங்க மலேசியா மாட்டுக்கொட்டை மாதிரியா இருக்கு. ஒரு ஏசி இல்ல, மலேசியாவுக்கு தகவல் கொடுக்கலாம்னா ஒரு எஸ்டேட் இல்ல. இதுல எப்படி மேன் குடும்பம் நடத்துற? நான்சென்ஸ்.
தப்பு தாங்கோ, அதெல்லாம் சரி பண்ணிடலாங்கோ. இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ.
சந்தோஷமுங்கோ.
சரிங்கங்கோ. பங்கஜா, லேசா பொத்துனா அப்புறம் அந்த கதவை சாத்து.
எது கதவை சாத்தி சொல்றீங்க?
நீங்க பெரிய மனுஷங்கோ, உங்ககிட்ட பேசும் போதுங்க கதவெல்லாம் திறந்து வைக்கப்படாதுங்க.
கரெக்ட்.
ஏனுங்க கூட வந்தவருங்க.
ஏனுங்க
மலேசியாவில இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்னீங்க?
அது எத்தனை கப்பல்னு சரியா ஞாபகம் இல்லைங்க.
ஆமாங்க, அதெல்லாம் இருந்தா தானங்க ஞாபகம் வச்சுக்க முடியுங்க.
இதெல்லாம் ஏன் கேக்குறீங்க?
சம்பந்திங்க கொஞ்சம் முன்னாடி வர்றீங்களாங்க?
நீ மலேசியாவில இருந்து வந்த இந்த சூட்டும் கோட்டை எங்கடா வாடகைக்கு வாங்குற? விடாதடி. அந்த ஒரு கண்ணு கொஞ்சம் கொசுறு கண்ணு வச்சிருக்கான அவன் விடாத. நொறுக்கு விடாத, எங்க போனாலும் விடாத.
அவனை போடுங்க போடுங்க.
டேய், எவ்வளவு நாள் உட்கார்ந்து நீங்க தின்னீங்க?
கோழி பிரியாணி.
தின்னதெல்லாம் நீ கக்கிட்டாண்டா போகணும். விட மாட்டேன்டா, எங்க போனாலும் விட மாட்டேன். யார் வீட்டு காசுல கோழி பிரியாணி பீச்? நீங்க கெட்ட கேட்டுக்கு பீச் வேறயா? டேய், எங்க போன மகனே எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி வந்து அடிப்பேன் நானு.
என்னங்க உங்க அப்பா உங்களை அடிக்கிறாருங்க?
விட மாட்டேன்டா உன்ன, பாத்துக்கிறேன்.
அதான் அந்த மலேசியக்காரங்கள.
டேய்
அவங்களே அடிக்கிறாரு.
ஜட்டி வாங்க பத்தாயிரமா? யார் வீட்டு காசு எடுத்து யாரு கிட்ட கொடுக்குறீங்க? மிரட்டி மிரட்டி அடிச்சு போடு. டேய், எந்திரி, எந்திரா. டேய், டேய், உன்னாங்கடா, எந்திரா, எந்திரா. எங்கடா விட்டு போய்? டேய், போடா, டேய்.
ஐயோ குத்திட்டா குத்திட்டா குத்திட்டா.
ஓ ஏய் பைத்தியக்காரச்சி, இடுப்பு மேலே மிதிச்சு போடுவேன். என்ன ஒரு நாளாவது நிம்மதியா தூங்க விடுறியாடி? உனக்கு என்னடி வந்து கேடு?
ஐயோ அந்த அவ இருக்காளே உங்க அக்கா மகா ரவுடி இந்திரா, அவ கையில இத்தா பெரிய சூலாயத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்தி துரத்தி குத்திட்டாங்க.
ஆமாண்டி, அவ ஏன் சும்மா இருக்கிறா? அவ கையில நீயே சூறாயத்தை எடுத்து கொடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்து துரத்தி குத்த சொல்லு. அடச்சி படை. ஊர்ல அங்கங்க முகமூடி கொள்ளக்காரங்க தொல்லை தாங்க முடியல. எங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்களோன்னு நானே பீதியில படுத்திருக்கேன். என்ன ரொம்ப பீதி உண்டு பண்றாயா? அப்படியே மிதிச்சு போடு. படே படே படே.
எங்க படுத்த படுத்தா வர்றா, கண்ண மூடுனா வர்றா, திறந்தா வர்றா, நான் என்ன செய்வேன்?
ஏய் கம்முன்னு படே. ஏய்.